vinayagar chaturthi அன்று ஏன் சந்திரனை பார்க்கக்கூடாது என்று தெரியுமா? ஒரு இரவு கணேசன் ஒரு பெரிய விருந்தில் சாப்பிட்டு முடித்து வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் தனது சிறிய எலியின் மேல் ஏறி பயணித்தார். அவர் அதிகமாக சாப்பிட்டதால் அவரது உடல் குண்டாகிவிட்டது. எலி அவன் சுமையைக் கொண்டு செல்வது கஷ்டமாக இருந்தது. திடீரென எலி தடுக்கி கீழே விழுந்தது. கணேசனும் தரையில் விழுந்தார். அந்த நேரத்தில் வானத்தில் ஜொலிக்கும் chandran கணேசனை பார்த்து சிரித்தான். ஹாஹா கணேசா, உன் உடம்பு எப்படி பெரியதாக இருக்கிறது! எலியால் உன்னை சுமக்கவே முடியவில்லை என்று chandran கிண்டலடித்தான். கணேசனுக்கு மிகவும் கோபமாயிற்று. சந்திரா, நான் உன்னை சபிக்கிறேன். chathurthi நாளில் யார் உன்னை பார்க்கிறார்களோ அவர்களுக்கு துரதிருஷ்டம் நேரிடும். chandran அதை கேட்டு பயந்தான். அவன் கணேசனிடம் மன்னிப்பு கேட்டான். கணேசா, எனக்கு மன்னிப்பு கொடு. நான் தவறு செய்தேன். இனிமேல் யாரையும் இகழமாட்டேன் என்று அவன் சொன்னான். கணேசன் தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு சொன்னார், சரி சந்திரா, நான் சாபத்தை தணிக்கிறேன். chathurthi அன்று மட்டும் நீ ஒளிரக்கூடாது. மற்ற நாட்களில் நீ இயல்பாக ஒளிரலாம். chandran நன்றி கூறி வானத்தில் மெல்லிய ஒளியுடன் ஜொலித்தான். கதை நெறி: பிறரை இகழாமல் நடக்க வேண்டும். அகந்தை இருந்தால் அது துரதிருஷ்டத்தை உண்டாக்கும்.